அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மெகா குட் நியூஸ். இனி ஒரே டிக்கெட்டில் பயணம். இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு புதிய திட்டம் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு அசத்தலான திட்டம் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு இப்போ ரீசெண்டாக தமிழக மக்களுக்கு பல்வேறு புதிய திட்டங்களும் அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. பல்வேறு புதிய திட்டங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு சில திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டார்கள். அதாவது சென்னையில் இனி பேருந்து, மெட்ரோ ரயில் மற்றும் மின்சார ரயில் என அனைத்திற்கும் ஒரே பயணச்சீட்டு பெற்று சென்னை முழுவதும் சுற்றி செல்லலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது சென்னை ஒன்று அப்படின்ற செல்போன் செயலி மூலமாக இன்று முதல் இந்த திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த செல்போன் செயலி மூலமாக எளிதாக கட்டணம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்று பயணம் செய்யக்கூடிய வசதி இன்று முதல் தொடங்கி வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டார். அதன்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமை செயலகத்தில் சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து அதிகார அமைப்பின் இரண்டாவது ஆணைய கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் சென்னை பெருநகர பகுதிக்கான 25 ஆண்டுகான போக்குவரத்து திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதுடன் சென்னை பெருநகரத்திற்கான ஒருங்கிணைந்த QR பயணச்சீட்டு மற்றும் பயண திட்டமிடல் செயலியை முதல் அமைச்சர் தற்போது தொடங்கி வைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்தியாவிலேயே முதன்முறையாக அனைத்து பொது போக்குவரத்தையும் இணைக்கும் வகையில் QR மற்றும் ஆண்ட்ராய்டு தளத்தில் செயல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை ஒன்று என்ற செல்போன் செயலியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த செல்போன் செயலியை பேருந்து, மின்சார ரயில் மற்றும் மெட்ரோ ரயில் என அனைத்திற்கும் ஒரே டிக்கெட்டை பெற்று சென்னை முழுவதும் சுற்றி செல்லக்கூடிய வசதி தற்போது இந்த திட்டத்தில் கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் மூலம் பொதுமக்கள் பேருந்துகள், மெட்ரோ மற்றும் மின்சார செயலிகளின் நிகழ்நேர இயக்கத்தை அறிந்து கொள்ளவும் QR code மற்றும் UPI அல்லது கட்டணம் அடையாள அட்டை அனைத்திற்கும் வாயிலாக பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். ஒரே பயண பதிவின் மூலமாக அனைத்து பேருந்துகளிலும் பயணம் செய்யக்கூடிய வசதி தற்போது கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த செயலி ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் உள்ளது. மக்கள் பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டது. சென்னை ஒன்று என்ற செயலி பொதுமக்கள் பேருந்து சேவையில் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாகும். இனி பொதுமக்கள் பயணச்சீட்டு பெற வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த செயலி மூலம் எளிதாக கட்டணம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்று பயணம் செய்யக்கூடிய வசதி தற்போது கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.